அப்போ ஒரே நாள்ல நம்ம ஊரையே மன்னிக்க முடியும் முடியும். ஆனால் இந்த ஒரே நாள்ல யோசுவான்ற கல்லுல சித்திர வேலை முடிஞ்சிடணும். எல்லாருமே ஞானஸ்தானம் எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. ஆனா நீங்க எழும்புனீங்களன்னா உங்களுக்கு தான் தெரியும். இது நீங்க பிள்ளை சின்ன பிள்ளைகளா இருந்தது, இது சின்ன பிள்ளைங்க. ஆனா நீங்க பிறந்த பிற்பாடு உங்க அப்பா அம்மா பெருமைப்படுற மாதிரி பேர் வாங்கின பிள்ளைகளை நான் கையை வச்சு சொல்ல போறேன். ஆனா வாலிப பிராயத்துல சிருஷ்டிகரை நினைக்க வேண்டிய நேரத்துல, வாலிப பிராயத்துல ஜெயிச்சு காட்ட வேண்டிய நேரத்துல நம்மெல்லாம் அப்பா அம்மாவை துக்கப்படுத்தணும். அதுல முதல் ஆள் நான். குமார்த்திகளா இருந்தா சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளைக்கல்லை போல் இருப்பார்கள். அப்போ சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது விளையாட்டு பிள்ளைங்க, வளர்ந்துட்டா அவங்க அம்மா சொல்லணும், இந்த மாதிரி இன்னொரு பொண்ணு நமக்கு இல்லையேன்னு. இது என்ன தெரியுமா? கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ புருஷன் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. ஆனா ஆண்டு எதிர்பார்க்கறது பூர்ண புருஷன். பூர்ண புருஷன் யார் தெரியுமா? சொல்லுங்க. ரொம்ப பக்தியா இருக்கிற புருஷன். சொல்லுங்க. மனைவி பெருமைப்படணும், எப்படி இருந்தவர் என் புருஷன், என்னமா இருக்கிறாருன்னு சொல்லணும். அப்படி பெருமைப்படலைன்னா நீ புருஷன் கிடையாது, பூர்ண புருஷன். இப்ப புரியுதா உங்களுக்கு? குணசாலியான ஸ்திரீ அப்படின்னா என்ன? புருஷனை கொண்டாந்து சர்ச்சில் உட்கார வைக்கணும். இங்க நாங்க தமிழ்நாடு முழுக்க சுத்தி வர்றோம். ஒண்ணு ஒன்பது வருஷமா வருது, புருஷனை கை விட்டுட்டு. அப்ப உங்க கையில கொடுத்த ஆளை நீங்க எப்படியாவது கெஞ்சி ஆகிலும் காலில் விழுந்தாகிலும் சர்ச்சில் கொண்டாந்து உட்கார வச்சாதானே நல்லது. இப்ப நீங்க அப்பா அம்மா ஆயிட்டீங்க. உங்க பிள்ளைங்க சொல்லணும், எங்க அப்பா ரொம்ப பக்தியாகிறாரு, எங்க அம்மா மாதிரி யாரும் இல்லை சொல்லுவாங்களா? ஆண்டவர் அவங்க நடுவுல உலாவுவாரா? வலது கையில தீர்க்க ஆயுசா, இடது கையில செல்வமா, எங்களுக்கெல்லாம் கனத்தை கொடுப்பாரா? எத்தனை பேருக்கு புரியுது? பெற்றாரே தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பாங்கன்னா எம்எஸ்சி படிக்க வச்சதா சொல்லுங்க? அடுத்த தலைமுறையை நம்ம உருவாக்கணும்ல. சரி, இது என்ன தெரியுமா? தாத்தா பாட்டி ஆகிதான் என்கிட்ட வரணும். சகரியா எட்டாம் அதிகாரத்துல திரும்பவும் எருசலேமின் வீதிகளில் வீதிகளில் முதிர் வயதினால நடக்கிற கிழவரும் கிழவியோட கூடி
திரும்பவும் எருசலேமின் வீதிகளில் முதிர் வயதினாலே தங்கள் கைகளில் கோலை பிடித்து கிழவரும் கிழவிகளும் குடியிருப்பார்கள் குடியிருப்பார்கள். நகரத்தின் தெருக்களிலே விளையாடுகிற ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அதன் வீதிகளில் நிறைந்திருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்போ ஆண்டவருக்கு என்ன ஆசை தெரியுமா? நீங்க கிழவனாகி கிழவியாகி உங்க பிள்ளைங்கெல்லாம் தெருவில் இருக்கிறத பார்க்கணும் ஆசை.
ஒரு தீர்மானம், இந்த ஒரே நாள்ல சித்திர வேலை முடிச்சிடணும். சின்ன பிள்ளைகளா ஏழு வயசு ஆகும் போதே சொல்லுங்க, ஜெபம் பண்ண கத்துக்கணும். அங்க கிழவன் உட்கார்ந்துருக்காரு ஏலி, அவர்கிட்ட கர்த்தர் பேசல, சாமுவேலே சாமுவேலே, நீங்க அம்மாவா இருந்தா நினைச்சு சும்மா இருக்காதீங்க. உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறத விட பைபிளை படிக்க வைங்க. அவங்க அந்த படிப்பும் படிக்கட்டும். எத்தனை பேர் புரியுது? குமார்த்திகளா இருந்தா சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலக்கல்ல போல இருக்கணும். ஆமா, புருஷன் ஆயிட்டா இன்னுமா விளையாட்டு பிள்ளை? ஒரு தீர்மானத்துக்கு வாங்க. எங்க ஓடிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம? இப்ப இந்த முறை வானாதி வானங்கட்டும் போது கிழ சின்ன பிள்ளைங்க பாடணும், புருஷன் பாடணும், மனைவி பாடணும், கிழவன் பாடணும், கிழவி பாடணும். சித்திர வேலையை நான் நிறைவேற்றிட்டேன்னா முதிர் வயசுல கூட கிழவன் கிழவி இருப்பாங்க, வீதியெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைங்க இருப்பாங்கன்றார். ஆமென். அப்ப நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கமாண்ட் பண்ண போறோம். இதுவரை நடக்காதெல்லாம் நடக்கணும். அவங்க வருவாங்களா சொல்லுங்களேன்? சித்திர வேலை வேலை நடந்துடணும். ஆமென்.